வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 4/1/2024 அதிகாலை 3 மணி. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல் மலை தான். இன்று நான் வந்து மூன்றாவது நாள் ஆச்சு. ஜனவரி 2, 3, 4 இன்றைக்கி பிறந்துடுச்சு. மூணாவது நாளாக இந்த மலையில் தான் இருக்கிறேன். இந்த பெரிய பாதை போன மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. இதுக்கு பாதி வழியில் அழுதா நதியில் தான் இறக்கி விட்டு வந்தேன். பார்த்தா இது மூன்றாவது நாள் நெருங்குது. காலையில் கூட ரிங் கொடுத்தேன், வெடிக்காலை எழுந்து பார்த்தா ஃபோன் அட்டன் பண்ணல. மலையில் ஃபுல்லு பார்க்கிங் ஃபுல்லாக ஆகிடுச்சு. நல்ல கூட்டம். வண்டி பார்த்தா வந்தது வந்தபடியாக இருக்குது வண்டிங்க. நிலக்கல் மலை இப்போ எல்லா பார்க்கிங்கும் வண்டி ஃபுல்லாக ஆக்கிட்டாங்க. ஆனால் சனி ஞாயிறு கூட்டத்தோடு இது கம்மி தான். அப்படி சொல்ல போனால் சனி ஞாயிறு எப்பயுமே கூட்டம் அதிகம், அதை விட இது வந்து கம்மி தான். இருந்தாலும் எல்லா கிரவுண்டுமே நிரம்பி வழியுது, வண்டிக்கு வந்தபடியாக இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதிகாலை 3 மணி இந்த வீடியோ. ஏன்னா தூக்கமே வரல, பனி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப குளிர் அதிகம். பாருங்கள், லைனாக கோச்சு தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் வண்டிங்க தான் அதிகம். ஃபுல்லாக பாருங்கள், கிரவுண்டு ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. பார்க்கிங் 1, 2, 3 இருக்கிறோம் நாங்கள். இன்னும் 24 வரைக்கும் இருக்குது பார்க்கிங் கிரவுண்டு. இங்கே எல்லா கிரவுண்டும் ஃபுல்லு. குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சம் வண்டிக்கு மேலே மேலே இருக்குது. காரு, வேனு, என்னென்ன மாடலில் வண்டி இருக்குதோ அத்தனை மாடல் மேலே இருக்குது. Volvo bus, multi action bus உள்பட எல்லாமே வந்திருக்குது. எங்கே இருந்தால் இவ்வளோ பக்தர்கள் கூட்டம் பாருங்கள். ஐயப்பனோட ரசிகர்களுக்கு கணக்கே கிடையாது. பாருங்கள் எத்தனை. இப்போ நான் இதை பாருங்கள், ஐப்பசி 27ஆம் தேதியிலேருந்து இந்த மலைக்கு வந்து போயின்னு இருக்கிறேன். இந்த கூட்டம் குறையவே இல்லை. அந்தளவுக்கு உலகம் முழுக்க ஐயப்ப பக்தர்கள் வச்சுக்கிறாரு. இன்னும் கோடிக்கணக்கில் ஜனங்க வந்துக்கின்னு தான் இருக்குது. இன்னும் 15 நாள் இருக்குது கோவில் மகர ஜோதி முடிஞ்சு கோவில் மூடுறதுக்கு. இன்னும் பாருங்கள், ஒரு சிட்டிக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி, ஒரு செகண்டுக்கு ஒரு வண்டி உள்ளே வருது. எங்கே பார்த்தா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, எங்கெங்கேருந்தோ வராங்க. எல்லா லாங்குவேஜ் வண்டி இது உள்ளே வருது. அத்தனை மக்களையும் இந்த நிலக்கல் மலை வந்து இவ்வளோ மக்களையும் இந்த இடத்துல சந்திக்குது. இந்த மலை வந்து சாதாரண மலையே கிடையாது, நிலக்கல் மலை. இவ்வளோ பேரும் இங்கே வந்து காலை வைக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டி பாருங்கள் நண்பர்களே, கேப் இல்லாமல் வண்டிங்க ஃபுல்லாக அடிக்க இந்த கோடி வரைக்கும் அடர்ந்த வனப்பகுதிகள். இவ்வளோ பெரிய பார்க்கிங் கிரவுண்டு பாருங்கள்.
இன்றைக்கி அது வருவாங்களா தெரியல. மூன்றாவது நாள் நம்ம கஸ்டமர் வெயிட்டிங் இங்கே. முதல் நாளாவது தூங்கிட்டோம் அப்படியே, அதனால் தெரியல. இரண்டாவது நாள் நேற்று ஃபுல்லாக போர் அடிச்சிச்சு. இன்றைக்கி மூணாவது நாள் பொழுது வடிஞ்சிடுச்சு. ஃபுல்லாக எல்லா வண்டியிலையும் எல்லா டிரைவரும் அசந்து தூங்குறாங்க. என்னென்ன கலர் இருக்குதோ அத்தனை கலர்லேயும் வண்டிக்குது நண்பர்களே. இங்கே பச்சை, மஞ்சள், சிகப்பு, ரோஸு, ஆரஞ்சு எல்லா கலர் வண்டியும் இருக்குது. ஒரு சாமி கேட்குறாரு, சாமி பச்சை கலரில் இருக்குமா அந்த பஸ்ஸு பார்த்தீங்களா அப்படின்றாரு. வந்து வண்டி தெரியாத, ஏம்பா பச்சை கலர் வண்டி 1008 வண்டி இருக்குதுப்பா, என்னப்பா இப்படி கேட்குற அப்படின்றோம். பாருங்க, இன்னும் மேலே நிறைய இருக்குது. எல்லா கலரும் மல்டி கலர்லேருந்து எல்லா கலர்லேயும் வண்டிங்க. இது ஒரு நம்ம நண்பர் வண்டி தான் இதுவும். அந்த எம்கே ட்ராவல்ஸும் நம்ம நண்பர் வண்டி தான், நம்ம சப்ஸ்கிரைபர் வண்டிங்க தான் எல்லாம். பாருங்கள், இன்னும் பாருங்கள், இது ஒரு கலரு, இன்னும் ரெட்டு, இன்னும் அந்த பாதி பார்க்கிங் அந்த பக்கம் நிறைய இருக்குது. அப்படியே போகிறோம். அதிகாலையிலே 3 மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறோம். தூக்கம் வரல நண்பரே, குளிரில் எங்கே தூக்கம் வருது? ஃபுல்லாக கண்ணாடி மூட்டு ஃபேனை போட்டால் ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது. பாருங்கள் வண்டி பாருங்கள், ஒரு செகண்டுக்கு ஒரு வண்டி வந்துக்கினே இருக்குது. இந்த பக்கம் கிரவுண்டில் பாருங்கள், இன்னும் எத்தனை லட்சம் வண்டி தெரியுது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல் கிரவுண்டும் வண்டி தான். போதும் அந்த கோடி வரைக்கும் சுமார் இது பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் இருக்கும் நீட்டு. நம்ம ஃபோனில் பார்க்கறதுக்கு கிட்ட தெரியுது நண்பர்களே, இங்கே வந்தவங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக வண்டி தான். எல்லோரும் அவங்கவுங்க வண்டி கண்டுபிடிச்சி போனோம். இங்கே செல்ஃபோன் டவர் வேறு இங்கே வேலை செய்யலை, பிஎஸ்என்எல் மட்டும்தான் வேலை செய்யுது நண்பர்களே. வரவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்க. மெயினாக ஜியோ வருது போகுது, ஃபோன் வருது, பேசுறது கேட்க மாட்டேங்குது. பாருங்கள், வண்டி லைன் கட்டி நிற்கிது ஃபாஸ்டேக்கில். இன்ச்சு பை இன்ச்சு வண்டி வந்துக்கின்னு தான் இருக்குது. 3 மணிக்கு இது நிலவரத்துக்கு இவ்வளோ வண்டி நண்பர்களே. மலைக்கு வரக்கூடியவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்க. சின்ன பாதையை விட பெரிய பாதையில் கூட்டம் அதிகமாக இருக்குது. பெரிய பாதையில் கூட்டம் அதிகமாக இருக்குது. பார்த்து வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.